நல்லா இழுத்து விட்டு நேர்மையா வேலை செய்யறவங்க கூடிய கோர்வையா பேசி கோத்து விட்டு நல்லா கூடி பேசி கும்மி அடிச்சு கும்மாளமா இருந்தாலும் ஒருத்தன்.
இவரு தெரியல, இவரு தெரியல.
இன்னைக்கு அவன் பேசின பேச்சை எடுத்து அவன் மேலேயே கேஸ் போட்டான்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
வேற யாரோ வந்து அவர் மேல கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணல, ஆதாரம் எல்லாம் கொடுக்கல. அக்யூஸ்டும் அவரே, விக்டிமும் அவரே.
அது நானு, அது நானு.
அதான் அவன் பொருளை எடுத்து அவனையே போடுறதும்பாங்கல்ல, அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. அப்படி நடந்ததுக்கு தான் கேமராவை பார்த்தோன்னே என்னைய கொடுமைப்படுத்துறாங்க, என்னைய கொலை பண்ண பாக்குறாங்கன்னு கேமராவை பார்த்து குறைச்சிக்கிட்டு இருக்காப்புல.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ.
இதுல என்ன ஒரு அல்டிமேட்னா, நான் ரொம்ப நல்லவன்,
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அப்பாவி, மே பேகுனா சாப் அப்படின்னு சொல்லிட்டு பெர்ஃபார்மன்ஸ போட்டுக்கிட்டு திரியிறாப்புல. அண்ணனுக்கு உள்ள ஒரு வாரம் இருந்ததுனால வெளியில என்ன நடக்குதுன்னு தெரியாம இருந்துச்சு. அதான் இது வரைக்கும் வெளியில தெரியாம அண்ணன் பாத்துக்கிட்டாப்புல இல்லையா, மெயின்டைன் பண்ணாப்புல இல்லையா, அது ஒவ்வொன்னா எடுத்து பிச்சு பிச்சு அண்ணனுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
என்னென்ன பண்ணிருக்காரு தெரியுமா? எவ்வளவுடா டே, புஷ்பா படத்துல வர அந்த ஒரு கேரக்டர் கூட இவ்வளவு சொத்து இவ்வளவு குறுகிய காலத்துல சேர்த்து இருக்குமான்றது தெரியல. அவரையெல்லாம் மிஞ்சி எங்கேயோ போயிட்டாரு அண்ணன்.
காசு பணம் கொட்டு மணி மணி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. நம்மள மாதிரி சாதாரண மனுஷனுக்கு காத்து இல்லைன்னா உயிர் வாழ முடியாது. சவுக்கண்ணு சாதாரணமான மனுஷன்னா காத்து இல்லாம கூட உயிர் வாழ்ந்துருவாப்புல, கஞ்சா இல்லாம வாழ முடியாது போல.
சூனா பானா மாதிரி ஒரே தமிழ உறிஞ்சி இழுக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஒருத்தன் பிறந்து வரணும்.
இல்லப்பா, கார்ல கஞ்சாவை கண்டுபிடிச்சிருக்காங்க, கம்பெனிக்குள்ள கஞ்சாவை கண்டுபிடிச்சிருக்காங்க, வீட்டு காம்பவுண்டுக்குள்ள கஞ்சாவை கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கே சுத்தியும் அண்ணன் அந்த ஒரு எனர்ஜியோடய இருக்கன்றதுக்காக, அந்த வைப்லேயே இருக்கணுன்றதுக்காக எல்லா இடத்துலையும் வச்சிருந்திருப்பாரு போல. எதுக்கு பஞ்சம் வந்தாலும் வரலாம், அதுக்கு மட்டும் பஞ்சம் வரக்கூடாதுன்னு எல்லா இடத்துலையும் பத்திரமா ஸ்டோர் பண்ணி வச்சிருந்திருக்காரு.
ஆகா மேட்ரு இங்க இருக்கா?
ஆனா எந்த ஒரு விஷயம் அண்ணன் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாரோ, அதாவது அண்ணன் மேல வந்து குண்டாசு போடுறதுன்ற ஐடியா அவங்களுக்கு வந்திருக்கோ இல்லையோ, அண்ணனுக்கு முன்னமே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் ஏற்கனவே அங்க உயர்நீதிமன்றத்துல ஒரு பெட்டிஷனை போட்டிருக்காங்க, இந்த மாதிரி குண்டாசு எல்லாம் போடுற மாதிரி தெரியுது, அதனால வந்து தயவு செய்து அதை வந்து தடுத்து எப்படியாவது நிப்பாட்டுங்க. அதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, ஆமா யார் நீ,
நீ என்ன கோமாளி?
அந்த இது மனு போட்டாப்புல இல்லையா, அவரை பார்த்து யார் நீ, குண்டாசு போடுறதா இருந்தா இவ்வளவு தூரம் விவரமா பேசுறியே தம்பி, குண்டாசு போற மாதிரி இருந்தா அந்த சட்டத்துக்கு என்ன வழிமுறைன்னு தெரியுமா? அதுக்கு வந்து வேற யாரோ மூன்றாம் மனிதர்லாம் வரக்கூடாது, முக்கியமான ஆள் வரணும். ஒன்று அந்த கேஸு சம்பந்தப்பட்டவர் வரணும், இல்லை அந்த கேஸு சம்பந்தப்பட்டவரோடு சம்பந்தப்பட்டவர் வரணும். அதனால இதை எங்களால் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதை நிராகரிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் அண்ணன் நினைச்ச மாதிரியே குண்டாசு அண்ணன் மேல பாஞ்சிருச்சு.
அச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டனே.
இப்ப குண்டாசு பாஞ்சதுக்கு காரணம் அவர் பேசுனதா, அதை குண்டாசு போட்டது சரியா தப்பா, இதுதான் இப்ப கேள்வி. அண்ணன் பேசுனதெல்லாம் போயிருச்சு, குண்டாசு அண்ணன் மேல போடலாமா போடக்கூடாதா? எதுக்காக குண்டாசு போடுவாங்க தெரியுமா? ஜென்ரலா எதுக்கு போடுவாங்கன்னா, ஒருத்தன் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்கான், சொல்ல சொல்ல கேளாம தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான், இவன் திருந்த மாட்டான், இவனை திருத்தவும் முடியாது,
திருந்த மாட்டேல்ல, வருந்த மாட்டேல்ல, செஞ்ச தப்ப கொஞ்சோண்டு உணர்வ, உன்னை தூக்கி ஜெயில போலாம்னு நினைச்சா ஆரம்பிச்ச இடத்துல வந்து நிக்கிறியடா.
எனக்கு வேற வழி தெரியலாத்தா அப்படின்னு அரசாங்கம் போடுறதுதான் குண்டாசு. அதுக்குன்னு சில பல விஷயங்கள்லாம் இருக்கு. அதாவது குண்டாசு மேபி அண்ணனுக்கு ரெண்டு விதத்துல போட்டுருக்கலாம். ஒண்ணு அந்த அவதூறா பேசுனதுக்கு போட்டிருக்கலாம், ஹராஸ்மெண்ட்டுக்கு போட்டிருக்கலாம், இல்லையா இந்த கஞ்சா வழக்குக்கும் போட்டிருக்கலாம். அந்த குண்டாசு எப்படி வேணாலும் அண்ணன் மேல பாஞ்சிருக்கலாம். அண்ணனை வெளியில எடுக்கிறதுக்காக ஒரு பெரிய படையே போராடிக்கிட்டு இருக்கு,
இப்ப வந்துருவானுங்க அசிஸ்டன்ட் ஜாமீனோட ஜாமீனோட அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன்.
தொண்டர் படை பயங்கரமா போராடிட்டு இருக்கு. முட்டி மோதி எப்படியாவது தூக்கி வெளில எடுக்கணும் அப்படின்றாங்க. இப்ப பிரச்சனை குண்டாசு போட்டது கூட கிடையாது. இது வரைக்கும் அண்ணன் தானே அடுத்தவனோட பெட்ரூம் எல்லாம் எட்டி பார்ப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, சரி இவர் பெட்ரூம்ல என்னதாப்பா இருக்கு, இந்த சில ஷோஸ் எல்லாம் பண்ணுவாங்க, இந்த ஹேண்ட்பேக்ல என்ன இருக்கு, அதுக்கப்புறம் உங்க காருக்குள்ள என்ன இருக்கு, இந்த பாத்ரூம்குள்ள என்ன இருக்கு, அப்படி இருக்கிறப்போ அவங்க வீட்டு ஹேண்ட்பேக்ல அவங்க வீட்டு பாத்ரூம்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் தானே. அப்படி எல்லாத்தையும் இப்ப பிரிச்சு பார்த்துருக்காங்க. இதுவரை அண்ணன் எது வெளியில தெரியாம மெயின்டைன் பண்ணி ஒரு கம்பீரமா கௌரவமா இருந்தாப்புலையோ ஒட்டு மொத்தமா அடிச்சு சதைச்சு காலி பண்ணிட்டாங்க. அண்ணனுக்கு பொதுவா அந்த அதாவது ஒண்ணு ரெண்டு இருக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு மனுஷன் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்வாப்புல, அதெல்லாம் தப்பே கிடையாது. நம்ம அந்த விஷயத்துக்கு போகல. அவர் சக்திக்கு தகுந்த மாதிரி அவர் எத்தனை வேணாலும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஆனா மெயின்டைன் பண்ண அத்தனையும் வேற லெவல்ல சேர்த்து கொடுத்துருக்காப்புலையே. அண்ணன் டச்சில் இல்லாத இடமே இல்லையா.
டச்சிலேயே இல்லை. இந்த அளவுக்கு வந்து சொத்து சேர்க்கிறதுன்றது சாமானிய ஒரு அஞ்சு வருஷம் ஒரு அரசியல்வாதி வந்து அதிகாரத்துல இருந்தா கூட இந்த அளவுக்கு சொத்து சேர்க்க முடியாது. கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு கணக்கு சொல்றாங்க. நூறு கோடி ரூபாய்க்கு கணக்கு சொல்றாங்க. சொத்தா, அதாவது அசையா சொத்தா, அந்த நிலமா இதுவா பிளாட்டா அந்த மாதிரி வாங்கி போட்டது. அதுலயும் முக்கியமா அண்ணனோட லேட்டஸ்ட் அண்ணி இருக்காங்க இல்லையா, இந்த லேட்டஸ்ட் அன்னிக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கோடி ரூபாய்க்கு ஒரு பிளாட்டையே வாங்கி கொடுத்துருக்காரு. இப்ப அவர் ஆசைப்பட்டவங்களுக்கு அவங்க ஆசைப்பட்டது என்னவோ அதை நிறைவேற்றுறது அவரோட கடமை. அது இந்த பர்சனல் லைஃபுக்குள்ள நம்ம போகவே கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஒரு தனி மனித சுதந்திரம். ஒருத்தரை ஒருத்தரை கட்டாயப்படுத்தி ஆஹ் அவங்க வந்து அவங்கள இம்சை பண்ணாம சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னா அது யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. ஆனா இவ்வளவு தூரம் செய்யறதுக்கு காசு எங்கேருந்து வந்தது? அந்த கூட இருக்க பிரதீப்னு ஒரு பையன் இருக்காப்புல, அந்த பிரதீப் பையன் பேசுனதை நீங்க கேட்டிருக்கணும். கேட்டீங்களான்னு தெரியல. அண்ணன் வாய் வைக்காத இடமே கிடையாது. எந்தெந்த இடத்துல, அதாவது இன்னைக்கு ஒருத்தன் கூட பேசிக்கிட்டு இருப்பான், அதை பேசிக்கிட்டு இருப்பார், நம்ம அப்படியே இருப்போம். இன்னைக்கு ஒருத்தன் கூட பேசிக்கிட்டு இருப்பார், அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கப்ப அப்படியே அவனுக்கு ஆப்போசிட்டா யாருக்கு வேலை பார்த்தாங்களோ அங்கேயும் போயிட்டு பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது. அங்கேயும் போயிட்டு பேசி இந்த பக்கம் என்ன பேசினா அப்படியே அந்த பக்கம் அதையே பேசி இங்க பேசின மாதிரி அங்கே ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்க வேண்டியது. இது மட்டும் இல்லாம யார் யாருக்கு நம்மளை வந்து த்ரெட்டன் பண்ணி, அதாவது எல்லா இவரை வந்து இந்த ஊடக விபச்சாரன்றாங்க, கிடையவே கிடையாது. ஊடக ரவுடின்னு சொல்லலாம், ஊடக மாமான்னு சொல்லலாம். உண்மை. அவர் அப்படித்தான் எல்லா இடத்துலயும் பேரம் பேசி எல்லாத்தையும் வளைச்சு போட்டுருக்க. ஒண்ணும் இல்லை சார், அவர் ஆபீஸ் நடத்துறாருல்ல, அந்த ஆபீஸுக்கு ஒரு மாசத்துக்கு செலவு பதினஞ்சு லட்சம் ரூபாய். ஒரு மாசத்துக்கான செலவு. ஒரு சாதாரண ஒரு யூடியூப் சேனலு பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ற அளவுக்கு வருமானம் எங்கேருந்து வரும்? இப்ப இவ்வளவு சொத்துக்கள் வாங்கியிருக்காப்புல, இந்த சொத்துக்களுக்கு வாங்குறதுக்கான அந்த வருமான ஆதாரம் என்ன அப்படின்னா இது அத்தனையும் நல்ல நேர்மையா ஒரு மனுஷன் உழைச்சு, அதுல ஒரு டிஸ்மிஸ்டு கிளர்க்கு அல்லப்பா, கவர்மெண்ட் பதவியில உயர் பதவியில இருந்தாப்புல இருந்துட்டு போகுது, செக்ரட்டரியாவே இருந்துட்டு போட்டுங்க. கவர்மெண்ட் செக்ரட்டரி எவ்வளவு சொத்து வாங்கிட முடியும், எவ்வளவு காசு வாங்கிட முடியும்? அதுல ஒரு டிஸ்மிஸ்டு கிளர்க்கு, கிளர்க்குக்கு எவ்வளவு சம்பளம்? டிஸ்மிஸ்டு கிளர்க்குன்னா அந்த ஆக்சுவல் சம்பளமே முழுசா வராது, அதுலயே பாதியோ கம்மியாவோ தான் வரும். வருமானத்துக்கு வழி இல்லாம தான் இருக்கு. இவ்வளவு சொத்துக்கள் சேர்க்கிற அளவுக்கு அண்ணன் அடியில அண்டர் கிரவுண்ட்ல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா தெரியாம என்ன லாட்ரி ஈற்று எதுவும் விழுந்துச்சா? இல்ல ஏதாச்சும் புதைகள் கிதைகள் கண்டு எடுத்தாங்களா? இல்ல உனக்கு கஷ்டம் வரப்போ இதை திறந்து பாருப்பா அப்படின்னு உள்ள திறந்தோடனே சந்திரமுகியோட நகையெல்லாம் உள்ள இருந்துச்சு. என்ன ஆச்சு? எப்படி இவ்வளவு காசு முதல்ல வரும்?
இப்ப எல்லாரும் அந்த பக்கம் போயிட்டாங்க. அண்ணனோட இது வரைக்கும் காட்டாத அந்த பிளாக் பேஜஸ் இருக்கு இல்லையா, அதைத்தான் இப்ப எல்லாத்துக்கும் லைட் அடிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் இது வரைக்கும் எல்லாத்துக்கும் லைட்டு பிடிச்சாரு, இப்ப அண்ணனுக்கு ஒட்டு மொத்தமா ஊரே சேர்ந்து லைட்டு பிடிச்சி பார்த்துக்கிட்டு இருக்கு. எப்படி இது சாத்தியமாகும் அதைத்தான் கேட்கிறாங்க. இதுல பல பேர் ரொம்ப நெருங்கின தொடர்புல இருந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அண்ணாமலை அண்ணனை பதவியை விட்டு தூக்குறதுக்கு அண்ணாமலை அண்ணன் கூடவே இருக்கிறவங்க அண்ணன் கூட பயங்கரமா டச்ல இருந்திருக்காங்க, நிறைய ஒர்க் அவுட்டும் பண்ணியிருக்காங்க. பேரை மென்ஷன் பண்ணியே சொல்றாங்க. கருநாகராஜன் அண்ணன், அப்புறம் இவர் நாராயணன் திருப்பதி, இவங்க எல்லாமே வந்து அண்ணனுக்கு வந்து அந்த இடத்துல அவர் இருக்கிறது பிடிக்கல. இது இவங்க சொல்றதுப்பா, கூட இருந்தவங்க சொல்றது. இதை எந்த அளவுக்கு வந்து நம்பாம இருப்பீங்க? அதாவது அண்ணன் வாங்கி இருக்கிற கார் ஒண்ணு இல்லை, அண்ணன் வாங்கியிருக்க காரு மட்டுமே மூணு காரு, ரெண்டு இந்த இது ஒரு பென்ஸு. இந்த காரோட மதிப்பு மட்டுமே கிட்டத்தட்ட எப்படி பார்த்தா ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு குறையாம வரும்ன்றாங்க. வெறும் காரு, மற்ற சொத்துக்களை விட்டுருங்க. அப்ப இது எந்தெந்த இடத்துல எவ்வளவு பேர்ட்ட என்னென்ன டீல் போட்டு இது வரைக்கும் நீ வாங்கியிருப்ப. இந்த க போதை ஒழிப்பை பத்தி அண்ணன் பயங்கரமா பேசியிருப்பாப்ப. நம்ம எவ்வளவோ இந்த நாட்டை நாசமாக்குறாங்க, குட்டி சவராக்குறாங்க, படிக்கிற பிள்ளையெல்லாம் போகுது, இதையெல்லாம் போட்டு தான் அண்ணன் பேசியிருக்காரு போதை ஒழிப்பு பத்தி. அவர் ரொம்ப அழகா சொல்றாங்க இல்ல, எங்க அவருக்கு முடிஞ்சா அவர் உண்மையிலே டாக்டர்ஸ் அந்த இது போதை அந்த இது டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க பார்ப்போம், எடுக்க சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்றாங்க. இப்ப சில பேர் கேட்கிறாங்க, அண்ணன் மேல அந்த குண்டாசு போட்டது தப்பு, குண்டாசு போட்டது தப்பு அப்படின்றப்போ பேசுனதுக்கு போட்டது தப்பு அப்படின்றாங்க. அப்ப என்ன வேணாலும் ஒருத்தன் எது வேணாலும் பேசிட்டு போயிட்டே இருக்கலாம், எவ்வளவு கேவலமா வேணாலும் கீழே இறங்கி பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். அவனை பத்தி யாரும் எதுவும் அதுக்குண்டான கேஸை போடுங்க. அவன் தான் கேஸை போட்டா மன்னிச்சிருங்கன்றானே, கேஸை போட்டா மன்னிச்சு. இப்போ சம்பந்தமே இல்லை. அதான் ஒரு ஆளை பத்தி தப்பா பேசுறது வேற, ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை, அதுவும் வந்து ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்கள பேசுறது வேற. பேசவே கூடாதுன்னு இல்லை, அதை பேசுறதுக்கு ஏதாச்சும் இருந்து நீ பேசலாம், தப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு அதை பேச இன்னைக்கு இதை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா பார்த்தாங்க, இது வெறும் சவுக்கு சங்கருக்கு மட்டும் கிடையாது. யாரு இதே மாதிரி தப்பு பண்ணாலும், நல்லா கேட்டாங்க, இதே மாதிரி தப்பு பண்ணாலும் ஆபாசமா அவதூறா அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறது, அவங்க பர்சனல் லைஃபுக்கு உள்ள போறது தப்பு, யாரா இருந்தாலும் தப்பு. இப்ப அண்ணன் வந்து வெளியில அந்த கோவை சிறையில இருந்து இப்ப அந்த மருத்துவமனைக்கு உள்ள போறப்ப அழகா சொல்றாரு, என்னை அந்த சிறைக்கு அந்த அதிகாரி வந்து கையை உடைச்சாரு, எனக்கு கோயம்புத்தூர் சிறையிலே சமாதி கட்ட போறாங்க, என்னைய கொலை பண்ண ட்ரை பண்றாங்க. எத்தனை பேர் வாழ்க்கைய நீ கொலையா கொன்றிருக்க.
இதே மாதிரி அதையும் சத்தம் போட்டு சொல்லி, ஆமா நான் காசு வாங்கிட்டு தான் இதெல்லாம் பண்ணேன், இப்படியெல்லாம் இவங்களெல்லாம் கெடுத்து தான் நான் இவ்வளவு தூரம் பெரிய ஆளா எடுப்பா வந்து நிக்கிறேன் பேசியிருக்கலாம்ல. இப்ப அண்ணனா உள்ளுக்குள்ள வச்சு எதுவும் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. ரொம்ப கம்மி. சாதாரண ஒரு ஆளை நீங்க சத்தம் இல்லாம அமுக்கி போடலாம், வெளியில எதுவுமே தெரியாம மூடி மறைச்சிடலாம். இது ஒண்ணுமே பண்ணலைனாலும் எதையாச்சும் ஒண்ணு கிளப்பி விட்டுருவாங்க. இந்த ஆளை எவ்வளவு கேர்ஃபுல்லா டீல் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ உங்க பிரச்சனை ஜெயிலுக்குள்ள வச்சு கொன்றுவாங்களா, இல்ல ஜெயிலுக்கு உள்ள வச்சிருந்தா நம்ம இது வரைக்கும் புதைச்ச மேட்டர்லாம் தோண்டி வெளியில எடுத்து எல்லாருக்கும் காமிச்சிருவாங்கன்றதா? எதுக்கு இவ்வளவு அவசரப்படுறீங்க? அண்ணனை விட அண்ணனை கூட இருக்கிறவங்க இன்னும் ரொம்ப பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. ஏன்னா இப்ப இதுக்கெல்லாம் வந்து கேட்பாங்களே, ஏதாவது சோர்ஸ் எங்கன்னா திடீர்னு காமிச்சு எல்லாத்தையும் எங்க பாஸை கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி கையை காமிச்சிருவானோ, அந்த பயம் உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் இருக்கு. ஆனா இது வந்து இப்ப வரும் ஜஸ்ட் லைக் இது எதுவுமே இன்னும் அதிகாரப்பூர்வமா வரல, எல்லாமே அரசல் புரசலா வந்து நிக்குது. முழுமையா இன்னும் அண்ணன் எவ்வளவு வாங்கியிருக்காரு, என்னென்ன வாங்கியிருக்காரு, யார் யாருக்கிட்ட என்னென்ன டீல் பேசியிருக்காரு, எப்படியெல்லாம் வந்து சேர்த்து இருக்காரு, இன்னும் பர்சனலா டீப்பா இறங்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஆக்சுவலி அண்ணனோட பர்சனல் லைஃபுக்குள்ள நம்ம போறதுக்கு நமக்கு நமக்கு அந்த லிமிட்னு ஒண்ணு இருக்கு. நம்ம அந்த லிமிட்டை என்னைக்குமே கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு வைங்க. ஆனா எவ்வளவு பேர் எவ்வளவு கண்ணியமா வெளியில பேசியிருக்காரு. பொண்ணுங்களை வந்து பேசலாமா, பொண்ணுங்களை வந்து இது பண்ணலாமா கேட் கேள்வி கேட்டிருக்காப்புல. ஒரு பெண் பத்திரிகையாளர் தப்பா பேசலாமா, இது வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த, இப்ப நீ பேசுனதுக்கு பேரெல்லாம் என்ன, கௌரவமான பேச்சா கேவலமான பேச்சா? கேட்பாங்களா மாட்டாங்களா? அன்னைக்கு அண்ணன் சொன்னாப்புல அதெல்லாம் அவங்க மேல குண்டாசு போடுறதெல்லாம் தப்பு இல்லை. இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க, நான் பேசுனதெல்லாம் இவன் பேசுனதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை, எனக்கே குண்டாசு போட்டானா இவனையெல்லாம் தூக்கி எங்க போடுறது, பத்து குண்டாசு அட் அ டைம்ல போட்டாலும் கூட அண்ணனுக்கு பத்தாதுன்றாங்க. ஸோ இதுதான் இப்போ போயிட்டு இருக்கு. இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் அண்ணன்கிட்ட இருந்து எடுத்து நிறைய கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணனோட வாழ்க்கை வரலாற நம்மளும் படிக்க தயாராகும். நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.